இந்த வீடியோவில் மாடு வளர்ப்பு மற்றும் அதற்கு தேவையான தீவனங்கள் என்ன என்று பார்க்கலாம். அண்ணாமலை சூப்பர் ஸ்டார் நடித்த திரைப்படத்தில் இந்த மாட்டை பற்றி ஒரு அருமையான ஒரு பாடல் வரும். பாதி குழந்தை பிறந்ததப்பா பசும்பாலா தாய்ப்பாலா நம்பின்னு. அந்த பாட்டில் வருவதைப் போல பாதி குழந்தைங்க இல்லைங்க, எயிட்டி பர்சன்ட் குழந்தைகள் பார்த்திங்கன்னா மாட்டுப்பாலை நம்பி தான் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாதிக்கு மேலே விவசாயிகள் இந்த மாட்டை நம்பி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. விவசாயத்தில் ஒன்றும் வருவதில்லை. ஆனால் மாடு வளர்ப்பதால் இதில் நல்லா பலன்கள் கிடைக்கிறது. விவசாயத்தில் நன் நன்றாக விளைந்தால் விலை போவதில்லை, விளைவிக்கும் போது நல்லா விளைவதில்லை. இரண்டும் இருக்கும்போது புயல், மழை, இயற்கை சூழ்நிலையால் பாதிக்கப்படுகிறது. இப்படி எந்த சூழ்நிலையும் விவசாயிகளுக்கு லாபமே கொடுக்காத அந்த நிலத்தில் மாட்டுக்கு தேவையான தீவன பயிர்களை வளர்த்து மாடு வளர்ப்பதால் நல்ல நன்மைகள் கிடைக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று பார்த்திங்கன்னா சூழ்நிலை பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்ட்டு விவசாயிகள் பார்த்திங்கன்னா இப்போ வந்து மாடு தான் வளர்க்குறாங்க. இதன் மூலிமா தான் அவங்க குடும்பமும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. சரி வாங்க, மாடு தேர்வு மற்றும் கொள்முதல் எப்படி செய்வது என்று பார்க்கலாம். இனத்தேர்வு: பால் உற்பத்திக்கு அதிக பால் தரும் இனங்களையும் நாட்டு மாடுகளை அவற்றின் இயற்கை எதிர்ப்பு சக்தி மற்றும் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப பழகப்பட்டு இருப்பதாலும் வளர்க்கலாம். ஆரோக் ஆரோக்கியமான மாடுகள், நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள மாடுகளை தேர்வு செய்வது ரொம்ப முக்கியம். மாடுகளை தினமும் சுத்தப்படுத்தி கால்களில் ஏற்படும் புண்களை கவனித்து உரிய நேரத்தில் தடுப்பூசிகளை போடுவது மிகவும் அவசியம். இனப்பெருக்கம்: சினை பசுக்களுக்கு உரிய நேரத்தில் கால்நடை மருத்துவரை அணுகி கருத்தரிப்பு பரிசோதனை செய்வது ஆரோக்கியமான கன்றுகள் ஈனவும் பால் உற்பத்தி அதிகரிக்கவும் உதவும். லாபம் ஈட்டுதல்: பால், எரு போன்ற பொருட்களை விற்பனை செய்ய கால்நடை சந்தைப்படுத்தல், கூட்டணிகளில் இணைந்து செயல்படுவது லாபத்தை அதிகரிக்கும். பால் கறக்கும் முறைகளை மேம்படுத்துவது, மாடுகளின் பால் உற்பத்தியை அதிகரிப்பது போன்ற தகவல்களை அறிந்து கொள்வது மிகவும் நல்லது. மாடுகளின் உடல் நலன் மற்றும் இனப்பெருக்கம் தொடர்பான சந்தேகங்களுக்கு கால்நடை மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது மிகவும் அவசியம். சினை ஊசி போட்ட பசுக்களுக்கு மூன்று மாதத்தில் கால்நடை மருத்துவர் மூலம் உரிய சினை பரிசோதனையை செய்து உறுதி செய்து தோராயமாக கன்று ஈனும் காலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சினை மாடுகளை அடிக்கடி அடித்து துன்புறுத்தல், அதிக தொலைவு நடக்க வைத்தல் கூடாது. ஏழாவது மாதம் முடிந்தவுடன் சினை பசுவை தனியாக பிரித்தெடுத்து கொட்டகையில் வைத்து பராமரிக்க வேண்டும். நாய்களை சினை மாடுகளின் அருகில் அண்டவிடக்கூடாது.
கருவில் வளரும் இளங்கன்றின் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்களையும் பால் உற்பத்திக்கு தேவையான சத்துக்களையும் உடலில் சேமித்து வைக்க வேண்டியுள்ளதால் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் சரிவிகித சத்தான உணவை மாடுகளுக்கு வழங்க வேண்டும். சினை மாடுகளுக்கு தீவனம் அளிப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் கன்று வீசுதல், குறைமாத கன்றுக்குட்டியை ஈனுதல், இருபது கிலோவுக்கு குறைவாக உள்ள கன்று பிறக்கும், நச்சு கொடி விழாமல் கருப்பையில் தங்கிவிடும், கருப்பை வெ வெளித்தள்ளுதல், பால் காய்ச்சல் போன்ற நோய்கள் வரும், பால் உற்பத்தி குறையும். இதையெல்லாம் தடுக்க சரி விகித தீவனம் கொடுக்க வேண்டும். ஒரு சினை மாட்டுக்கு இருபத்தைந்து கிலோ பசுந்தீவனத்தை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அளிக்க வேண்டும். கலப்பு தீவனம் எட்டாவது மாத சினையில் தினமும் ஒன்று முதல் ஒன்றரை கிலோ வீதம், ஒன்பதாவது மாதம் ஒன்றரை கிலோ முதல் இரண்டு கிலோ வீதமும் கன்று ஈனும் வரை வழங்க வேண்டும். இவற்றுடன் தாது உப்புக்கள் இருபத்தஞ்சி டு முப்பது கிராம் தினமும் கொடுக்கலாம். கன்று ஈனுவதற்கு முன்னால் ஒரு கிலோ கோதுமை தவிடும் கொடுக்கலாம். மேலும் நானூற்றி ஐம்பது கிராம் எப்சம் உப்பு, ஒரு தேக்கரண்டி இஞ்சி தூள் ஆகியவற்றை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து கொடுக்கலாம். கன்று ஈனும் போது காணும் அறிகுறிகள்: நிறைமாத சினை ஆனவுடன் மாட்டின் வயிறு மடி பெருத்து காணப்படும். மாட்டின் இடுப்பு தொடை பகுதியில் உள்ள தசைகள் தளர்ந்து காணப்படும். வாலுக்கு அடியில் குழி உண்டாகும். இதை சட்டம் உடைதல், தட்டு உடைதல் அல்லது குழி விழுதல் என கூறுவர். இந்த அறிகுறி தென்பட்ட இருபத்தி நாலு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கன்று ஈனும். மாட்டில் சளி போன்ற திரவம் அதிக அளவில் வடியும். மாடுகள் அடிக்கடி படுத்து கொண்டும் தலையை தோண்டிக் கொண்டு இருக்கும். சினை கிடாரிகள் வயிற்றில் உழைத்து கொள்ளும். இந்த அறிகுறிகள் ஏற்பட்டவுடன் மாட்டை சுத்தமான சமமான இடத்தில் அழைத்துச் சென்று கட்ட வேண்டும். கன்று ஈனுவதற்கு முன் கலப்பின பசுக்களில் நெஞ்சில் இருந்து மடி வரை நீர் கோர்த்து காணப்படும். இதனால் எந்த தீங்கும் இல்லை. கன்று ஈன்றவுடன் தானாக அவை மறைந்துவிடும். நோய்கள்னு பார்த்தீங்கன்னா சினை மாடுகளில் கருச்சிதைவு நோய், கருப்பை அழற்சி, கருப்பை வெளித்தள்ளுதல் போன்ற நோய்கள் குறித்த அறிகுறி தென்பட்டால் உடனடியாக அருகில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். இந்த முறைகளை விவசாயிகள் கையாண்டால் ஆரோக்கியமான கன்றுக்குட்டியையும் நல்ல பால் வளத்தையும் பெருக முடியும். இப்பொழுது மாட்டுத் தீவனங்களை பற்றி பார்க்கலாம்.